வணக்கம் அன்பான IBC Tamil நேயர்களே, En Ennudan நிகழ்ச்சியில் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு பொழுதுபோக்கான நிகழ்ச்சி. நாங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட அறிவையும் டெஸ்ட் பண்ணுற மாதிரி, உங்களோட திறமையை டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இதில் கேள்விகள் எல்லாமே இருக்கும். நீங்கள் விதிமுறைகளை பார்த்தீங்களென்றால் நீங்கள் வந்தோடனே உங்களுக்கு சில இலக்கங்கள் காட்டப்படும். உங்க நீங்கள் தேர்வு செய்கிற இலக்கத்துக்கு பின்னால் உங்களுக்கு ஏற்ற ஒரு கேம் உண்டு. அதுக்கு அது அதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு கேம் உண்டு. அதுக்கேற்ற கேள்வியை தான் நான் கேட்க போகிறேன். இன்றைக்கு வெற்றி அடை போகிற நேருக்கு ஃபோன் டூ தௌசண்ட் பரிசில் இருக்கும். ஃபோன் டூ தௌசண்ட் வழங்கும் ஒரு ஃபோன் ஒன்று பரிசாக கிடைக்க போகுது. அது வந்து இந்த நிகழ்ச்சி முடியும் போது ஒரு பேரை தேர்வு செஞ்சு அந்த வெற்றியாளருக்கு தான் அந்த பரிசு. மற்றும் இன்னும் ஒரு சின்ன ஒரு அறிவித்தல் உண்டு நேர்களே. இப்போ பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் ப பதினாறாம் தேதி எஸ்எஸ்சி அரேனால நடக்க இருக்கின்ற IBC Tamizha London two thousand seventeen. அதுக்கு வந்து நாங்கள் இப்போவே நீங்கள் டிக்கெட்டை வாங்கலாம். இந்த நிகழ்ச்சி நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்கோ. அதில் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு அந்த டிக்கெட்டை வாங்கணும் என்றால் நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் வந்து I B C Tamil dot com slash events அந்த Website டுக்கு போய் நீங்கள் அந்த டிக்கெட்டை வாங்கிக் கொள்ளலாம். சரி நேர்களே, இனி நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்றைய முதல் நேயர் யாரென்று பார்ப்போம். ஹலோ, வணக்கம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். யார் இங்கிருந்து?
பரிசுல இருந்து தேவதாசன் கதைக்கிறேன்.
பரிசிலிருந்து தேவதாசன்.
ஆமாம், தேவதாசன்.
சரி, ஓகே.
ஓம்,
எப்படி இருக்கிறீங்க தேவதாசன்?
நலமா இருக்கிறோம். நீங்கள் கலையத்துல
அனைவரும் நல்ல சோ மிக்க நன்றி, கேட்டதுக்கு மிக்க நன்றி. சரி, இப்போ இதுக்கு முதல் இந்த நிகழ்ச்சி பார்த்துருக்கிறீங்களா தேவதாசன்?
பார்த்திருக்கிறேன், ஒரு முறை பங்கு பெற்று இருக்கிறேன். நான் உங்களோட கையால அதிர்ஷ்டம் கிடைக்கல.
இந்த கையால் அதிர்ஷ்டம் கிடைக்கல. சரி சரி, ஓகே. நீங்கள் என்ன சாட்டிட்டீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல் சொல்லியிருக்கணும்.
இல்லை, எனக்கு இன்றைக்கு சாம்சன் சொன்னார் துலா ராசிக்கு நல்ல பலனுண்டு.
ஆ ஓகே. அப்போ இன்றைக்கு உங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்றீங்க.
பார்ப்போம், இப்போ லைன் கிடைச்சபடியே அதுவும் வெற்றி வாடை வரும் என்று நினைக்கிறேன்.
சரி சரி சரி, ஆல் the best Devadasan. அப்போ உங்களுக்கு இப்போ திரையில வந்து ஆ உங்களுக்கு சில சொல்லுங்க சொல்லுங்க.
இதுக்கும் பதில் இதுக்கும் கேள்விக்கு பதில் கேள்விக்கு பதில் இதுக்கும் கேள்விக்கு பதில் சொன்னாதான் நாங்கள் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம்.
அதான் அதான் முதல் வந்து நீங்க திறமசாலின்னு ப்ரூஃப் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் இன்றைக்கு வந்து உங்களோட பலன் வேலை செய்தா இல்லையான்னு பார்க்கலாம் இல்லையா?
பாக்காட்டி நாளைக்கு சாம்சன் வந்தா கேட்கிறேன் ஐபிசி ரேடியோவில்.
சரி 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 சரி. அப்போ இப்போ வந்து உங்களோட திரையில வந்து எட்டு இலக்கங்கள் தெரியும் தேவதாசன். உங்களுக்கு எந்த இலக்கம் வேணும்?
ஆமாம், ஐந்து.
ஐந்தாவது.
ஆமாம்.
சரி, ஏன் ஐந்தாவது எடுத்தீங்க? அது உங்களுக்கு ராசியான நம்பரா?
என்னுடைய பிறந்த மாதம் ஐந்தாவது நம்பர்,
ஆ, ஓகே,
அதுக்காண்டி ஐந்த சொன்னேன்.
சரி சரி. இப்போ உங்களுக்குரிய கேம் என்னன்னு பார்க்கலாம்.
சரி பிள்ளை, என்ன?
தேவதாசன்,
ஓம் சொல்லுங்கள்.
சரியா தவறான்ற கேம் வந்திருக்கு உங்களுக்கு.
ஓம் ஓம்.
சரியா? இப்போ இதில் இந்த இந்த கேம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சினிமாவோட சம்மந்தப்பட்டது. சரியா?
ஆ ரைட்டா.
கோலிவுட் சினிமா.
ஓம் ஓம்
உங்களுடைய தொலைக்காட்சி சத்தத்தை முழுசா குறை குறைச்சிட்டிங்களா?
ஓம் குறைச்சிட்டேன். சரி சரி, கட் பண்ணிட்டேன்.
சரி சரி, கொஞ்சம் எக்கோ பண்ணிட்டு இருக்கு, அதனால தான். சரி, இந்த கேமுக்கு தேவதாசன் உங்களுக்கு டைம் கிடையாது. நீங்கள் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, சரி இல்லை இல்லை அல்லது தவறு, அவ்வளோதான்.
ஓ ஓம் ஓம்.
இப்போ இதில் அஞ்சு கேள்விகள் இருக்கு. அஞ்சுல நீங்கள் மூன்று சரியாக சொல்லிட்டீங்களா நீங்கள் பாஸ்.
சரியா.
ரெடியா?
ஓம் ஓம்.
சினிமா நல்லா பார்ப்பீங்களா நீங்கள்?
ஓரளவு பார்ப்பேன்.
படமெல்லாம் பார்ப்பீங்க, கோலிவுட் படங்கள் எல்லாம்?
ஓம் ஓம்
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கான கேள்விகள், முதலாவது கேள்வி,
ஓம்
நடிகன் கார்த்தி சிவகுமார்
ஓம்.
அமெரிக்காவில் படித்திருந்தார், சரியா தவறா?
திரும்ப திருப்ப இருக்கா சொல்ல முடியுமா கேள்விய?
நடிகன் கார்த்தி சிவகுமார் அமெரிக்காவில் படித்திருந்தார், சரியா தவறா?
ஓம்.
நீங்க டக்குன்னு சொல்லணும் உடனே உடனே. நீங்க ஒன்றில் சரி இல்லாட்டி தவறு, இதுக்கு டைம் இல்லை. பிள்ளைன்னு சொல்றீங்க,
புலை. ஓம்.
தவறான பதில். சரி, ஸ்ருதிஹாசன் கமலஹாசனும் கௌதமிக்கும் பிறந்த மகள். தேவதாசன் சரியன்னு சொல்றீங்க, தவறான பதில்.
சரி சரி. ஓம்
அடுத்த கேள்வி, நயன்தாரா
ஓம்.
மதம் மாறிவிட்டா. அவ வந்து முந்தி கிறிஸ்டியனா கிறிஸ்டியனா இருந்து ஹிந்துயிசமுக்கும் மாறி மதம் மாறினவா, சரியா தவறா?
சரி.
சரியன்னு சொல்றீங்க, சரியான பதில்.
ஓம்.
நடிகன் ஷியான் விக்ரான் விக்ரமுண்ட முதலாவது அவர் நடித்த முதலாவது திரைப்படம் சேது, சரியா தவறா?
நடிகர் விக்ரம்
நடித்த முதல் தமிழ் திரைப்படம் சேது. சரியா தவறா?
பிழை.
பிள்ளைன்னு சொல்றீங்க.
ஓம்.
சரியான பதில். அவர் நடித்த முதல் திரைப்படம் வந்து காதல் கண்மணி. சரி, இன்னும் ஒரு பதில் நீங்க சரியா சொல்லிட்டீங்கன்னா நீங்க பாஸ். சரியா? இந்த கடைசி கேள்விக்கு நீங்க சரியா சொன்னா.
ஓம்.
நடிகன் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் பூவெல்லாம் கேட்டுப்பார்.
இல்லை.
பிள்ளைன்னு சொல்றீங்க.
பிழை. ஓம்.
பிள்ளையான பதிலே. தேவதாசன், மனைவிதான் உங்களுக்கு எல்லா பதில்களும் இன்றைக்கு சொல்லி கொண்டு வந்திருக்கிறா இல்லையா?
ஓம் ஓம்.
ஆ, மனைவிக்கு என்ன பேர்?
ஓம். பவானி.
பவானி. சரி, இன்றைக்கு வந்து உங்களுக்கு ராசி நல்ல ராசியா இருந்திருக்கு, பவானிக்கு ராசி சரியில்லை போல.
ஓம் ஓம். ஓம்.
சரி, பரவாயில்ல தேவதாசன், அடுத்த முறை கண்டிப்பா உங்களுக்கு சரியா வருமா?
ஓம். சரி அப்பயா.
இணைந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். சரி, இன்றைக்குரிய முதல் நேர் சரி இன்றைக்குரிய முதல் நேர் தேவதாசன் வந்து ஒரே ஒரு கேள்வியில வந்து அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டார். சரி, பரவாயில்ல, அடுத்த நேரோட கதைக்கலாம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம். நான் ஹொலண்ட்லேருந்து விக்கி கதைக்கிறேன்.
ஹொலண்ட்ல இருந்து
விக்கி
மணிக்கு ஒன்று வழியா கேட்கல.
விக்கி ஓ விக்கி கதைக்கிறேன்.
விஜயா?
விக்கி ஹொலண்ட்லேருந்து பேசுகிறேன்.
விக்கி விக்கி ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
ஆ நலமாக இருக்கலாம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்ல சோ மிக்க நன்றி விக்கி. சரி, இன்றைக்கு யார் யார் இருக்கிறாங்க இன்றைக்கு உதவி பண்றதுக்கு வீட்டில்?
ஓகே. ஆ எல்லாரும் இருக்கிறோம். வீட்டுக்காரர் இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம்.
ஓகே ஓகே, இப்போ எல்லாரும் இருக்கிறோம். அப்போ எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு நீங்கள் பதில் சரியா சொல்ல போறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ முயற்சி பண்ணுவோம்.
சரி சரி, ஆல் the best Vicky. சரி, அப்போ நிகழ்ச்சிக்கு செல்வோமா?
ஓகே செல்வோம்.
சரி, உங்களுக்கு இதுல எந்த இலக்கம் வேணும்?
எந்த இலக்கங்கள் இருக்கு? எனக்கு இலக்கம் ரெண்டு தாங்க.
இரண்டாவது.
ஆமாம்
சரி, உங்களுக்கு என்ன கேம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். சரி விக்கி,
ஆமாம் சொல்லுங்க.
உங்களுக்கு சொன்னது யார் என்ற கேம் வந்திருக்கு.
சொன்னது யார்? ஓகே.
இப்போ இதுல வந்து உங்களுக்கு ஒரு நல்வழி என்று சொல்லுவேன். அது யார் சொன்னு நீங்கள் சரியா கண்டுபிடிச்சு சொல்லணும்.
ஆ
உங்களுக்கு உதவிக்கு நாலு ஆப்ஷன் தருவேன்.
ஓகே.
ரெடியா?
ஆ ரெடி.
சரி, உங்களுக்கான அந்த நல்வழியும் உங்களோட திரையிலையும் காட்டப்படும்.
ஆமாம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
சரி.
Option A Kaniyan Poongundranar, option B Thiruvalluvar,
ah ஆம்.
option C Kannadasan,
ஆம்.
option D Avvaiyar. உங்களுக்கான நேரம் ஆரம்பம்.
யார்?
இது இதுக்கு ஒரு நிமிடம் உங்களுக்கு தரப்படும்.
ஔவையாரா திருவள்ளுவரா? ஆ, ஔவையார்.
நீங்க எல்லாரோடையும் கழிச்சிட்டு நீங்க ஃபைனலா ஒரு பதில் சொல்லணும், அதுக்கு பிறகு மாற்ற முடியாதா?
ஆ சரி, ஓகே. ஆ ஓகே, பதில் ஔவையார்னு சொல்றேன்.
ஔவையாருன்னு லாக் பண்றீங்க, ஆப்ஷன் டியை லாக் பண்றீங்க.
ஆல் பண்ணணும்.
அப்ப நேரத்தை நிப்பாட்டி விடலாமா?
ஆப்ஷன் டி. யா, ஆ நேரத்தை பாடலாம்.
சரி, ஓகே, நேரத்தை நிப்பாட்டி விடுவோம். யார் இந்த பதில் சொன்னது?
ஓ, எல்லாரும் கலந்து தான் சொல்லிக்கணும்.
கலந்து எல்லாரும் சேர்ந்து சொல்லிடணும். சரி, நீங்க சொன்ன பதில் சரியா தவறான்னு பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே,
தவறான பதிலே.
தவறான பதிலா? ஐயா ஐயா,
எல்லாரும் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா?
இல்லை இல்லை, ஒவ்வொரு ஸ்கூலில் படிச்சவன் நான் சொன்னேன், எல்லாரும் கலந்து சொல்லிச்சிடும்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ கன்னியன் பூங்குன்றனர். சரியா?
தனியாக சொன்னார். ஓகே
சரி, பரவாயில்ல, அடுத்த முறை கண்டிப்பா முயற்சி எடுங்க.
ஓகே, நன்றியோ.
இணைந்தனக்கு நன்றி, வணக்கம். சரி நேயர்களே, இப்போ ரெண்டாவது நேரம் இன்றைக்கு வந்து க கடினமான கேள்விகள் தயார்படுத்திட்டோமோடு யோசிக்கிறேன். சரி, அடுத்தடுத்த நேரம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அடுத்த நேரோட பேசுவோம். ஹலோ வணக்கம்.
நான் ஜெர்மனியிலிருந்து சிவராஜா கதைக்கிறேன்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம், ஜெர்மனியிலிருந்து சிவராஜா கதைக்கிறேன்.
ஜெர்மனியிலிருந்து சிவராஜா.
ஆமாம், சுகமா இருக்கிறீங்களா?
சரி, எப்படி இருக்கிறீங்க? ஓ, நான் நல்ல சோம் சிவராஜா, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நலம். நீங்கள் கலையகத்தில்?
அனைவரும் நல்ல சோம், மிக்க நன்றி, கேட்டதுக்கு நன்றி. சரி, ஜெர்மனியில எந்த இடத்துல, எந்த பகுதியில் இருக்கிறீங்க?
நாங்கள் வெஸ்ட்பாலன் மாநிலம்.
என்ன இடம்?
வெஸ்ட்பாலன்.
Okay okay okay. சரி, அப்போ எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க நீங்கள் அந்த இடத்துல?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம்.
இருபத்தி மூணு வருஷம்.
இருபத்தி அஞ்சு தாண்டி
ஆ, இருபத்தஞ்சு. ஓகே,
எடுத்து வச்சிருக்கு.
சரி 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 சரி, ஓகே. அப்போ இதுக்கு முதல் வந்து கேட்ட கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக சொல்லி கொண்டு இருந்தீங்களா?
ஓமம், ஒரு ஓரளவுக்கு
மன்னிக்கணும், உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
சிவராஜா.
சிவராஜா. சிவராஜா, இப்ப இதுக்கு முதல் வந்த ரெண்டு கேள்விகளுக்கு நீங்க சரியா சொன்னீங்களா சிவராஜா?
முதலாவது கேள்விக்கு எனக்கு சரியா விடை தெரிஞ்சது. இப்ப அடுத்து அந்த சொன்னது யார் இருக்கல்ல, அதுல எனக்கு கொஞ்சம் குழப்பமா தான் இருந்தது. ஆனா நான் நினைச்சது திருவள்ளுவர் என்று, ஆனா பதில் தந்தது வேறு.
குழப்பமா இருந்தது. சரி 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 சரி, ஓகே. அப்ப உங்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னு பார்க்கலாம்.
சரி,
உங்களோட திரையில வந்து மீதி இருக்கிற இலக்கங்கள் காட்டப்படும்.
ஓகே.
இதுல உங்களுக்கு மீதி இருக்கிற ஒன்று, மூன்று, நாலு, ஆறு, ஏழு, எட்டு, உங்களுக்கு எது வேணும்?
மூன்றாம் நம்பர் தெரிவு செய்கிறேன் இன்றைக்கு.
மூன்றாவது நம்பரை நீங்க தேர்வு செய்றீங்க.
ஓகே. ஓமம்
எதுக்காக மூன்றாம் நம்பர் நீங்க தேர்வு செய்றீங்க சிவராஜா?
ஓமம். கடந்த ரெண்டு கிழமைக்கு முதல் முதலாம் நம்பர் தெரிவிச்சது நான் இன்றைக்கு மூன்றாம் நம்பர் தெரிவிச்சதற்கு பார்ப்போம் அதிர்ஷ்டம் என்ன இங்க இருக்குதுன்னு.
சரி சரி, உங்களுக்கு என்ன கேம் வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே.
சரி சிவராஜா, உங்களுக்கு கேள்வி பதில் வந்திருக்கு.
ஓம். கேள்வி பார்த்துல. ஓமம்
சரி, இதுல வந்து உங்களுக்கு இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு ஒரு நிமிடம் தருவேன்.
ஓமம்
நீங்க வடிவா யோசிச்சுட்டு வீட்டு பக்கத்துல யாரா இருக்கிறாங்க உங்களுக்கு இன்றைக்கு உதவி பண்றதுக்கு?
ஓமம். மகன் இருக்கிறாரு, நானும் மகனும் இருக்கிறோம்.
நீங்களும் மகனும் இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, ரெண்டு பேர்ல யார் கணக்குல நல்ல கெட்டிக்காரன்?
சும்மா ஓரளவுக்கு பரவாயில்லை, முயற்சி செய்தோம்.
ரெண்டு பேரும் கெட்டிக்காரங்க,
இல்லை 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 இல்லை, கெட்டிக்காரன் என்று சொல்ற அளவுக்கு இல்லை, தெரியும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சரி சரி, அப்ப ரெண்டு பேரும் வடிவா யோசிச்சு இன்றைக்கு பதில சொல்லுங்க. நீங்க ஃபைனலா எனக்கு ஒரே ஒரு பதில் தான் சொல்லணும்.
ஆமாம்.
சரி, வடிவா கேளுங்க. ஒரு முட்டை
ஓ
அவியறக்கு ரெண்டு நிமிடங்கள் எடுக்குது.
ஆமாம்.
தொலைக்காட்சி சத்தத்தை குறைக்கிறீங்களா தயவு செஞ்சு?
இல்லை, தொலைக்காட்சி சவுண்டு மொத்தமாக குறைச்சிட்டேன் நான்.
ஓகே ஓகே, ஃபுல்லாக குறைச்சிருக்கும். நீங்க எனக்கு தொலைபேசியில மட்டும் கதைங்க.
தொலைபேசி மைக்கில் விட்டுருக்கு, அதனால தான் அந்த உங்களுக்கு எக்கோ பண்ணுதுன்னு நினைக்கிறேன், மன்னிக்கவும்.
சரி, இப்போ ஒரு பானையில ஒரு முட்டை அவியறதுக்கு ரெண்டு நிமிடங்கள் எடுக்குது.
ஆமாம் ஆமாம். ஓ
ஒன்பது முட்டைகள் அவிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் செல்லும்? உங்களுக்கான நேரம் ஆரம்பம்.
நாங்கள் டைம் வீணாக கூட விட தேவையில்லை. எனக்கு பதில் தெரியும்.
டைம் டைமே தேவையில்லை, நிப்பாட்டி விடலாம்.
ஆனபடியா நாங்கள் டைம் இல்லை. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, அப்ப நிப்பாட்டி விடுவோம். சரி, என்ன பதில் சொல்றீங்க சிவராஜா?
பதில் வந்து இரண்டு நிமிடம் தான் ஆகும். நாங்கள் ஒன்பது முட்டை வைத்தானே பதினெட்டு முட்டை வைத்தானே இரண்டு நிமிடங்கள்ல தான் ஆகும்.
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சரியான பதில். நானும் உங்களை குழப்பி பார்க்கலாம் குழப்பி பார்க்கலாம்னு கணக்கெல்லாம் சும்மா சொல்லி பார்த்தேன், நீங்க சரியா தான் சொல்லிருக்கிறீங்க. இதுக்கு முதல்ல உங்களுக்கு இந்த கேள்வி தெரியுமா சிவராஜா?
இது நாங்கள் நாலாம் அஞ்சாம் வகுப்புல படிக்கக்குள்ள வந்த கேள்வி.
ஆ சரி சரி சரி, அப்புறம் நான் ஈஸியா கேட்டுட்டேன்னு நீங்க சொல்லி காட்டுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, முயற்சி தானே, முயற்சி இல்லை இல்லை.
சரி, நான் சும்மா நான் சும்மா சரி, இல்லை உண்மையாவே வாழ்த்துக்கள், நீங்க சரியா தான் சொல்லிக்கிறீங்க. நிறைய பேர் வந்து இந்த கேள்விக்கு கூடி சரியா சொல்ல மாட்டாங்க தெரியுமா? இப்போ டக்குன்னு வந்து கணக்கு போடுவாங்க. நீங்க சரியா சொல்லியிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள் சிவராஜா. உங்களோட பேர் இதில் எழுதி போட்டிருக்கிறேன். நிகழ்ச்சி முடியும் போது நான் இதில் வந்து குழு குலுக்கல் முறைப்படி சரியா சொன்ன நேர்கள்ட பேரில் ஒரு பேரை தேர்வு செஞ்சு அவர் தான் இன்றைக்குரிய வெற்றியாளர்.
நன்றி நன்றி, மிகவும் நன்றி. உங்கள் முயற்சி வெற்றிகரமா வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சிவ சிவராஜா, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, இன்றைக்கு சரியா பதில் சொன்ன முதல் நேர் சிவராஜா, வாழ்த்துக்கள். சரி, இனி நிறை எல்லா நேர்களும் நீங்கள் சரியா சொல்லணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி சொல்ல போகிற அடுத்த நேர் யாருன்னு பார்ப்போம். ஹலோ, வணக்கம்.
ஆ.
ஓ
ஹலோ,
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், யார் எங்கிருந்து?
நான் ஹொலண்ட்லேருந்து ஜோஹன் கதைக்கிறேன்.
ஹொலண்ட்ல இருந்து தேவன்.
ஜோஹன்,
கேக்குது இல்லை, மன்னிக்கோணும்.
ஹொலண்ட்லேருந்து ஜோஹன் கதைக்கிறேன்.
தேவன் தானே?
ஜோஹன் ஜோஹன்.
யோகன், யோகன், ஓகே. யோகன், எப்படி இருக்கிறீங்க?
ஆ சுகமா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நல்ல மிக்க நன்றி. உங்களோட தொலைக்காட்சி சத்தத்தை குறைச்சிட்டீங்களா யோகன்?
ஓ, குறைச்சிட்டேன்.
சரி, முழுசா குறைச்சிருங்க, என்னண்டா இல்லாட்டி விட்டு விட்டு எக்கோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ரைட், ஓகே.
சரி, நன்றி நன்றி. சொல்லுங்க யோகன், அப்ப ஹொலண்ட்ல எவ்வளோ காலமா இருக்கிறீங்க?
முப்பது வருடம்.
முப்பது வருடம். சரி, இப்போ உங்களை பற்றி கொஞ்சம் சொல்றீங்களா? நீங்க படிக்கிறீங்களா, வேலை செய்றீங்களா?
ஓ, நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
வேலை செஞ்சோன்னு இருக்கிறீங்க.
ஓ, கப்பல் செய்கிற இடத்துல வெல்டிங் வேலை செய்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே, சரி, ஓகே. அது வித்தியாசமா இருக்கு. நான் இப்படி இது இதுக்கு முதல்ல நான் அதை கேள்விப்படையில. இப்போ நீங்க என்ன செய்றீங்க அந்த கப்பல் செய்கிற இடத்துல?
வெல்டிங் வேலை செய்கிறேன்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ உங்களோட பொழுதுபோக்கல் என்ன யோகன்?
கூடுதலாக டெலிவிஷன் பார்ப்பது, நட நடக்கிறது.
நடக்கிறதும் கூட பொழுதுபோக்கா?
ஓ,
ஓகே,
டைம் இருக்கிற டைம் இருக்கிற நேரத்துல நடக்கிறது.
அப்படியே நடந்து நடந்து போய் கொண்டிருக்கும் போது நீங்க ஹாப்பியா என்ஜாய் பண்ணிக்கொண்டு போவீங்க.
ஓ, பாட்டு கேட்பேன்.
ஓகே ஓகே, சரி, ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி யோகா, நம்ம நிகழ்ச்சிக்கு செல்வோமா?
ஓ, செல்வோம்.
சரி, இப்போ உங்களுக்கு அதுல உங்களோட திரையில வந்து மீதி இருக்கிற இலக்கங்கள் காட்டப்படும்.
ஓ,
ஒன்று, நாலு, ஆறு, ஏழு அல்லது எட்டு. உங்களுக்கு எது வேணும்?
ஒன்று.
முதலாவது.
ஆ, முதலாவது.
ஓகே, நீங்கள் முதலாம் நம்பரா?
இல்ல இல்ல, நான் வந்து மூன்றாம் நம்பர்.
மூன்றாம் நம்பரா? அப்ப மூன்று போனபடியா நீங்க ஒன்று எடுத்திருக்கிறீங்க.
ஓ ஓ
சரி, உங்களுக்கான கேம் ஏதென்று பார்க்கலாம். சரி யோகன்,
ஓ சொல்லுங்க.
படத்துக்கு பதில் என்று கேம் வந்திருக்கு.
ஓ
சரி, இதுக்கு முதல் இந்த கேம் நீங்க பார்த்திருக்கிறீங்களா கடந்த வாரங்கள்ல?
ஓ, பார்த்துக்க பார்த்துக்கிறேன்.
சரி, இப்போ இதுல வந்து உங்களுக்கு ரெண்டு படங்கள் காட்டப்படும். அதை ரெண்டையும் இணைத்து உங்களுக்கு என்ன சொல்லு மனசுல வருதோ அதில் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஓ,
அதில் நான் உங்களுக்கு இதில் அந்த ரெண்டு சேர்க்கைக்கு உங்களுக்கு அதில் ஒரு சொல்லு நான் தயார்படுத்தி வச்சிருக்கிறேன். சரியா? இந்த கேமுக்கு நான் உங்களுக்கு ஒரு நிமிடம் தருவேன். சரியா?
ஓகே, சரி.
சரி, உங்களுக்கான அந்த படங்கள் இப்போ காட்டப்படும்.
ஓ
யோகன்,
ஓ சொல்லுங்க.
தெரியுதா உங்களுக்கு அதில் என்ன என்னென்ன சொல்லுகள் வருது இந்த படங்களை பார்க்கும்போது?
இன்னும் பெற இல்லை.
சரி, இப்போ
ஓ,
தெரியுதா? இப்போ
இல்ல தெரியல இன்னும். அது பொக்ஸால வர்ற ஆ, இப்பதான் தெரியுது.
ஓகே ஓகே, என்ன சொல்லு உங்களுக்கு மனசுல வருது அதை பார்க்கும்போது? சரி, உங்களுக்கு நான் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் தாரன்.
மெழு
சரி, உங்களோட
மெழுகு தீபம்.
என்ன சொல்லு?
இல்ல, பொறுங்க பொறுங்க.
யார் பக்கத்துல இருந்து பதில் சொல்றது?
இங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா? சரி, ஓகே.
என்ன சொல்ல சொல்ற சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்?
மெழுகு தீபம்.
இல்ல, அந்த சொல்லில்ல.
இல்ல இல்ல.
சரி, இனி எனக்கு முடிவா ஒரு பதில் சொல்றீங்களா?
ஆம், முதலாவது என்ன படம் வந்து பிள்ளைங்க இல்ல அது.
முதலாவது விளங்க இல்லையா? நீங்க அப்போதான் சொன்னீங்க பாக்ஸிங் செய்யறாருண்டு.
ஓ, ஓ,
சரி, மன்னிக்கணும், உங்களுக்கு உங்களுக்கான நேரம் முடிஞ்சது. பதில் என்னன்னு பார்ப்போமா?
ஓகே.
நீங்க இப்ப நாங்க பதில் போட்டு காட்டினோன்னு நீங்க சொல்லுவீங்க, இது நான் முதலே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லுவீங்க. அவ்வளோ ஈஸி.
ஆ,
சரி, இப்ப பதில் உங்களுக்கு காட்டப்படும்.
சரி.
குத்து விளக்கு. அவர் என்ன செய்யறாரு? பாக்ஸிங் செய்யக்க என்ன செய்வி நம்ம?
ஓ, குத்து விளக்கு.
ஆ, குத்துவினம்.
ரைட்.
ஓ
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, அடுத்த முறை நீங்க முயற்சி எடுங்க. சரி,
சரி சரி.
நன்றி நன்றி உங்களோட சார்.
இணைந்தனக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
ஓகே.
சரி நேர்களே, இப்ப இது வரைக்கும் ஒரே ஒரு நேர் தான் வந்து சரியான பதில் சொல்லியிருக்கிறார். இனி அடுத்த இப்போ பிரேக்குக்கு பிறகு வந்து வரப்போகிற நேர்கள் வந்து சரியா சொல்லுங்கன்னு எதிர்பார்க்கிறேன். இப்பொழுது நாங்கள் ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு செல்கின்றோம். எங்கேயும் போயிடாதீங்க, மீண்டும் சந்திப்போம்.